சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது கடன் எப்போது தீரும், பன்னெண்டு லக்கணங்களுக்கும் எந்த பாவத்தின் வழியாகவும் எந்த கிரகத்தின் வழியாகவும் கடன் தீரும் என்பதை தான் இந்த காணொலியில் நம்ம முதன்மையாக பார்க்க போகிறோம். பன்னெண்டு லக்கணங்களுக்கும் எப்போது கடன் தீரும், எந்த பாவகத்தின் வழியாக கடன் தீரும், இதை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். கடன் தரக்கூடிய பாகம் என்ன? ஆறாம் இடம். ஆறாம் இடத்தில் உள்ள கிரகங்கள் இதான். அந்த ஆறாம் இடம் தான் வம்பு வழக்கு துர்ஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடம். வம்பு வழக்கு கடன் நோய் போன்ற விஷயங்களை கொடுக்கக்கூடிய இந்த இடம். இந்த அதிபதியும் கடனை கொடுப்பார். அடுத்ததாக அந்த இடத்தில் உள்ள கிரகங்களும் கடன் போன்ற பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்தது எப்போது இந்த கடன் அடையும் என்றால், ஆறாம் இடம் என்பது கடன் வம்பு வழக்கு. அந்த ஆறாம் இடத்திற்கு இன்னொரு துர்ஸ்தானம், ஆறுக்கு ஆறு, ஆறுக்கு எட்டு, ஆறுக்கு பன்னெண்டு, இந்த பாவங்களின் வழியாக கடன் அடையும். ஆறுக்கு ஆறு என்றால் பதினொன்று, ஆறுக்கு எட்டு என்றால் லெக்கணம், ஆறுக்கு பன்னெண்டு என்றால் ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் லெக்கணம் பதினொன்றாம் இடம். இதன் வழியாக இதில் உள்ள கிரகங்களின் வழியாக ஒருவருக்கு கடன் அடையும். சரிங்களா? இப்போ மேச லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் யா இங்கே கடனை கொடுக்கக்கூடியவர் யார் என்றால் புதன். கடன் யாரால் அடையும் என்றால் ஐந்தாம் அதிபதியாகிய சூரியனுடைய தசாபுத்திகள், லக்னாதிபதியாகிய செவ்வாய், பதினொன்றாம் அதிபதியாகிய சனி, இவருடைய தசாபுத்தி அந்தர காலங்களில் இந்த வீட்டில் உள்ள கிரகங்களின் வழியாக கடன் அந்த ஜாதகருக்கு அடைபடும். அடுத்ததாக ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்திற்கு பொறுத்தவரை கடனை தரக்கூடியவர் லக்னாதிபதியாகவும் அவரே வருவார். இந்த அடிப்படையில் கடனை இங்கே ஒரு பத்து ஆண்டுகள் சுக்கிரன் ஒரு மாதிரியாக கடனை கொடுத்து ஒரு பத்து ஆண்டுகள் இந்த கடனை தீர்க்கக்கூடிய வழியை கொடுப்பார். அவர் குருதசை பார்த்தீங்கன்னா குருதசை ஒரு எட்டு ஆண்டுகள் ஒரு மாதிரியான பலன்களையும், அடுத்த ஏன்னா ஒரு அட்டமாதிபதியாகவும் வந்து பதினொன்றாம் வருகின்ற காரணத்தினால இரு பலன்கள் நடக்கிறது. ஒரு எட்டு வருஷம் ஒரு மாதிரியாகவும், எட்டாம் அதுக்கப்புறம் பதினொன்றாம் செயல்படும் போது ஒரு நல்ல பலன்களையும் தருவார். அடுத்ததாக இந்த லக்கணத்திற்கு கடன் அடைக்கிற புதனும் ஐந்தாம் இடம், புதனும் புதனுடைய வீட்டில் உள்ள கிரகங்களும் குரு, குருடைய வீட்டில் உள்ள கிரகங்கள், இது போன்ற அமைப்புகளில் தான் இங்கே இந்த ஜாதக ரிஷப லக்னக்காரர்களுக்கு கடன் அடைபடும். மிதுன லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் அதிபதியும் செவ்வாய் தான், பதினோராம் அதிபதியும் செவ்வாய் தான். ஒரு மூன்று வருடங்கள் ஒரு மாதிரியான ஒரு கடனை கொடுத்து அடுத்த மூன்று வருடங்கள் இந்த கடனை இருப்பதற்கு வழியை இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்ததாக மிதுன லக்கணத்துக்கு லக்னாதிபதி ஆகிய புதன், அடுத்ததாக மிதுன லக்கணத்திற்கு சுக்கிரன், இவர்களெல்லாம் கடனை அடைக்கக்கூடிய வகையில் அந்த வீட்டில் உள்ள கிரகங்கள் இங்கே கடனை அடைக்கும். அடுத்ததாக நான் பார்க்கக்கூடிய கடக லக்கணம். கடக லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவரும் குருதான், ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவரும் குருதான். இங்கே ஆறாம் அதிபதி வந்தால் கண்டிப்பாக அவர் முதலாவதாக கடனை கொடுப்பார். ஆனால் என்ன சுப கடனாக இருக்கும். இங்கே அந்த கிரகம் நமக்கு வந்து யார் இந்த லக்கணத்துக்கு யார் நண்பரா எதிரியா இதுதான் பார்க்கணும். நண்பராக இருந்தால் சுப கடனை கொடுத்து அப்புறம் அந்த கடனை அடைக்க வைப்பார். ஆனால் கடக லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே ஆறாம் அதிபதியாக குரு கடனை கொடுக்கலாம். அந்த கிரகங்கள் கடனை கொடுத்து கடனை அடைக்கக்கூடிய யார் கொடு யார் யார் கொடுப்பார் என்றால் செவ்வாய் கொடுப்பார். செவ்வாய் ஐந்தாம் அதிபதி. அடுத்ததாக இந்த லக்கணத்துக்கு கடன் அடைக்கக்கூடிய கிரகம் யார் என்றால் பதினொன்றாம் அதிபதியாக சுக்கிரன், லக்னாதிபதியாகிய சந்திரன். இவர்கள் எல்லாம் இந்த கடனை அடையக்கூடிய விதத்தை கொடுப்பார்கள். அடுத்ததாக சிம்ம லக்கணத்திற்கு, சிம்ம லக்கணத்திற்கு தெரியும் எல்லாத்துக்குமே யார் கடனை கொடுப்பா? சனி தாங்க. சனி தான் இங்கே சனி, சனியோட வீட்டில் உள்ள கிரகங்கள் இங்கே கடனை கொடுக்கும். இங்கே கடனை அடைக்கக்கூடியது யார் என்றால் குரு. அடுத்ததாக பதினொன்றாம் புதன், சூரியன். இந்த பாவகங்களில் உள்ள இந்த ஒன்று ஐந்து பதினொன்று இந்த பாவம் உள்ள கிரகங்கள் இங்கே கடனை அடைக்கும். அடுத்ததாக கன்னியா லக்கணம். கன்னியா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சனி யோகாதிபதி அவர் தான், ஆறாம் அதிபதியும் அவர் தான். அப்போது சனி இங்கே இது மாதிரியான பலன்களை கொடுப்பார்கள். சனி சவர்னா கன்னியா லக்கணத்துக்கு ஒன்பது வருஷம் ஒரு மாதிரி நல்லா இருக்கும். ஒன்பது வருஷம் கடனில் அவர் அகப்படுவார். இல்லை ஒன்பது வருஷம் நல் கடன் அகப்பட்டு ஒன்பது வருஷம் அப்போ அந்த கடன் தீரும். அப்போ இரு பலன்களையுமே இந்த கிரகங்கள் செய்யும். அப்போ கன்னியா லக்கணத்திற்கு பொறுத்த வரைக்கும் லெகன புத புதனும் லக்னாதிபதி ஆகிய புதனும், அடுத்ததாக ஐந்தாம் அதிபதி ஆகிய சனியும், அடுத்து பதினொன்றாம் அதிபதி ஆகிய சந்திரனும் கடனை அடைப்பார்கள். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது துலா லக்கணம். துலா லக்கணத்திற்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி குரு. குரு தாங்க இருக்கிறதுலே அந்த துலா லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குருதசை வராமல் இருப்பவருடைய யோகாரர்கள். ரிஷப துலா லக்கணங்களுக்கு குருதசை வராதவங்க ரொம்ப யோகா சொல்லலாம். ஏன்னா குரு அங்கே ஆறாம் இடத்தை வளர்த்தையோ இல்லை ஆறாம் இடத்தை தொடர்பு கொண்டாலோ கண்டிப்பாக கடன், நோய் போன்ற பிரச்சனைகளை அந்த ஜாதகருக்கு முழுமையாக கொடுப்பார். அந்த குரு தசைனா அவருக்கு இரண்டு ஆதிபத்தியம் மூன்றாம் இடம் சிறப்பான ஆதிபத்தியம் கிடையாது. ஆறு. அப்போ துர்ஸ்தானத்தை ஆதிபத்தியம் அவர் எந்த ஆறாம் இடத்தை தொடர்பு கொள்ளும் போது கடினமான பிரச்சனைகளை அந்த துலா லக்கணக்காரருக்கு இந்த குரு தசை கொடுக்கும். யாருங்க கடன் அடப்பா? சுக்கிரன். லக்னாதிபதி அவர் தான், அஷ்டமி அவர் தான். அவர் லக்னாதிபதி செயல்படும் போது சுக்கிரன். அடுத்ததாக ஐந்தாம் அதிபதி யார்? சனி. ஐந்தாம் அதிபதி யாரு? சனி. அடுத்து சூரியன். இவர்கள் எல்லாம் இந்த ஜாதகருக்கு துலாக்கணக்காரர்களுக்கு கடனை அடை அடைப்பார்கள். அடுத்ததாக நான் பார்க்க போது விருட்ச இலக்கணம். விருட்ச இலக்கணத்துக்கு லக்னாதிபதியே ஆறாம் அதிபதி செயல்படுவார். இந்த விருட்ச இலக்கணக்காரர்கள் கடன் வாங்கக்கூடாது. ரிஷபம், துலாம், இந்த விருச்சகம் இவர்களெல்லாம் கடன் வாங்கக்கூடாது. ஏன்னா லக்னாதிபதியே இவங்களுக்கு ஆறாம் அதிபதியாக வருகின்ற காரணத்தினால இவங்கெல்லாம் அந்த கடன் போகிற விஷயங்களுக்கு போயிடக்கூடாது. விஷயங்கள் போயிட்டாங்கன்னா அவங்க மீன் வர ரொம்ப சிரமம். இப்போது இவங்களை பொறுத்த வரைக்கும் கடன் அடைக்கக்கூடிய யார்? விருட்ச லக்கணத்திற்கு குரு கடன் அடைப்பார். ஐந்தாம் அதிபதியாக ஐந்தாம் அதிபதி உள்ள கிரகங்கள். அடுத்ததாக பதினொன்றாம் அதிபதி ஆகிய புதன். புதன் அஷ்டமாதி அவர் தான். ஒரு ஒரு வருஷம் ஒரு எட்டு ஒரு ஏழரை அவருடைய இப்போ பதினஞ்சு வருஷத்துல எட்டு வருஷம் ஒரு மாதிரி பலனும் எட்டு வருஷம் ஒரு மாதிரி பலனையும் இங்கே புதனும் கொடுப்பார். அடுத்ததாக லக்னாதிபதியாக செவ்வாய். இந்த மூன்று கிரகங்கள், இந்த வீட்டில் அமைப்புள்ள கிரகங்கள் தான் இவர்களுக்கு கடனை அழைத்து கொடுக்கும். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய கிரகம் என்றால் தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு யார்?
ஆறாம் அதிபதி சுக்கிரன். தனுசு லக்கணத்துக்கு மீன லக்கணத்துக்கு சுக்கிரதசை வராத யோகாரங்க. சுக்கிரதசை வந்து அள்ளி கொடுக்கும்பாங்க. ஆனால் தனுசு லக்கண மீன லக்கணத்துக்கு சுக்கிரதசை வந்தால் மிக கஷ்டம், கஷ்டப்பாடான விஷயம் அந்த காலங்கள். அப்போ இந்த தனுசு லக்கணத்துக்கு யார் கடன் அடைப்பார்? லக்னாதிபதிய குரு, அடுத்ததாக செவ்வாய், அடுத்ததாக பதினொன்றாம் அதிபதியாகிய சுக்கிரன். ஒரு இரட்டு பலனுங்க. சுக்கிரதசையெல்லாம் தனுசு லக்கணத்துக்கு வந்தால் முதல் ஒரு முதல் ஒரு பத்து வருஷம் கடுமையான கஷ்டமாக இருக்கும் ஜாதகருக்கு, ஒன்றும் செய்ய முடியாது. ஆறாம் செயல்படுவார். ஆனால் பதினொன்றாம் செயல்படும் போது ஒரு நல்ல விதமான பலன்களை சொல்லுவார். ஆனால் இந்த கிரகம் எங்கே தொடர்பு கொள்ளுது அப்படிதான். இப்போது அவர் பதினொன்றாம் இடத்துல இருந்துட்டாரா மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அவர் ஆறாம் இடத்துல தொடர்பு கொள்ளலைன்னா பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அடுத்ததாக மகர லக்கணம். மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் யாரு? அவருடைய நண்பராகிய புதன் கொடுப்பார், சுபக்கடனை கொடுப்பார். மிகப்பெரிய கஷ்டமான கடன் கொடுக்க முடியாது, சுபக்கடனை கொடுத்து அடையக்கூடிய வகைகள் கொடுப்பார். ஐய மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் புதன் அடுத்து கடனை கொடுத்து அடைக்கக்கூடிய யார் என்றால் ஐந்தாம் சுக்கிரன், லக்னாதிபதியாகிய சனி, பதினொன்றாம் அதிபதி யார் வருவார் மகர லக்னத்திற்கு? செவ்வாய். இவர்கள் எல்லாம் கடனை அடைப்பார்கள். அதில் உள்ள கிரகங்களும் கடனோட வழியை தரும். அடுத்ததாக கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி சனி, அவருக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திரன். சந்திரசை வரக்கூடாதுங்க. கும்ப லக்கணத்துக்கு சந்திரசை வராதவன் யோகாரங்க. சந்திரசை வந்துச்சுன்னா பிச்சு எடுத்து விட்டுரும். கும்பலக்கணங்கள் அனுபவப்பட்டவங்க கண்டிப்பாக அந்த நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கும்பலக்கணத்துக்கு ஆனால் சந்திரன் வந்து ஒளியாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவர் அம்மா சந்திரன் ஒரு மாதிரியா சனி ராகு தொடர்புலாம் மட்டும் பிச்சு எடுத்து விட்றோம். அந்த கும்பலக்கணக்காரத்திற்கு அந்த ஆறு அந்த உடைய பத்து வருட காலங்கள் மிகப்பெரிய ஒரு கஷ்டமான காலம். இப்போ யார் கடன் அடைப்பா? கும்பலக்கணத்திற்கு குருங்க, பதினொன்றாம் அதிபதி, அவர் கடன் அடைப்பார். அடுத்து புதனுங்க, சனி, லக்னாதிபதி, இவங்க தாங்க கடனை அடைப்பாங்க. அந்த ஜாதகருக்கு இந்த சதாபதி அந்த காலங்களில் உள்ள கிரகங்கள் கடனை அடைக்க வழி கொடுக்கும். அடுத்ததாக பார்க்க போகிறது மீன லக்கணம். மீன லக்கணத்திற்கு கடன் கொடுப்பாருன்னா அவருடைய நண்பராக சூரியனை கொடுப்பார். சூரியன் கடனை கொடுப்பாருங்க. மீன லக்கணத்துக்கு சூரியன் கடனை கொடுப்பார். அந்த ஜாத புதுசாக வந்தவங்களுடைய ஜாதகம் மீன லக்கணம் எடுத்துக்காக கண்டிப்பாக கடனில் மாட்டியிருப்பாங்க. அவங்களுடைய ஜாதகம் கடன் அடைப்பது யார்? சந்திரன் கடனை அடைப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா சூரியசில கடன் சூரியசில கடன் பட்டு சந்திரசையில் அந்த கடன் அடையும். அந்த ஜாதகருக்கு கடன் அடையும். அடுத்ததாக கடன் அடைக்கக்கூடிய இந்த கிரகங்கள் யார் யார்? மீனலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சனி கடனை அடைப்பார். அடுத்ததாக குரு. இந்த இந்த பாவங்களை கிரகங்கள் இந்த மீனலக்கணக்காரருக்கு கடனை அடைக்கும். இதுதான் கடன் அடைவுடைய காலகட்டங்கள். இப்போது இந்த பன்னெண்டு லக்கணத்தை சொல்லிட்டோம். ஆனால் நான் கடனை வாங்கக்கூடாத சில லக்கணம் சொல்லுவேன். யார் யாருன்னா ரிஷப லக்கணம், விருச்சிக லக்கணம், துலா லக்கணம், கும்ப லக்கணம். உங்களை கடன் வாங்கவே கூடாது. கடன் வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மீண்டும் சிரமங்க. உள்ளவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. கடன் அடைவதற்கு ஒரு வழி சொல்லிடுறேன். பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவருடைய வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கடன்கள் அடைபடும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.